ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம மத்திய அரசு புதுசாக ஒரு உத்தரவு ஒன்று போட்டுட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உத்தரவை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அது என்ன உத்தரவு, இதை பற்றின ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து பதிவில் பார்க்கலாம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் யூசர்கள் மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பு வந்து கிளம்புச்சு. சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா இனிமேல் வர எல்லா புது ஃபோன்லேயும் கட்டாயமாக இன்ஸ்டால் பண்ணி தான் விற்கணும் அப்படின்னு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு உத்தரவு போட்டாங்க. ஆனால் இப்போ அந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய U-turn வந்து அடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த சஞ்சார் சாத்தி ஆப் பார்த்தீங்கன்னா இனி கட்டாயம் இல்லை அப்படின்னு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஏன் இது திடீர்னு மாற்றம் பண்ணாங்க? நவம்பர் 28ஆம் தேதி இந்த உத்தரவு வந்தப்போ நிறைய எதிர்கட்சிகளாகட்டும் மக்களாகட்டும் என்ன பயந்தாங்கன்னா, இது ஏதோ வந்து பெகசஸ் மாதிரி உளவு பார்க்குற ஆப்பாக இருக்குமோ அப்படின்னு, ப்ரைவசிக்கு ஆபத்து வருமோ அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க. உடனே களத்தில் இறங்கின மத்திய அமைச்சர் என்ன பண்ணாருன்னா, இது வந்து உளவு பார்க்குற ஆப்லாம் கிடையாது, உங்கள் ஃபோன் தொலைஞ்சு போனால் கண்டுபிடிக்கவும் உங்கள் பேரில் எத்தனை சிம் கார்டு இருக்குன்னு செக் பண்ணவும் உதவுற ஒரு பாதுகாப்பு கவசம்ன்ட்டு தெளிவுபடுத்தினார். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்கு. சர்ச்சையை வெடித்த ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா மக்கள் தானாகவே முன் வந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு பேர் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அரசாங்கம் மக்களே ஆர்வமாக டவுன்லோட் பண்ணும்போது நம்ம ஏன் கட்டாயமாக்கணும் அப்படின்னு யோசிச்சு அந்த கட்டாய உத்தரவு பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சார் சாத்தி ஆப் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் இருந்தால் மட்டும் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலாம். முக்கியமாக ஃபோன் தயாரிப்பாளர்கள்லாம் இதை முன்கூட்டியே இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை சொல்லிட்டாங்க. ஃபோன் தயாரிக்கும் போதே இதை டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் பண்ணி விற்கணும் அவசியம் இல்லை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நிஜமாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கா? நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி ஏதாவது பிரயோஜனமாக இருக்கா? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.